வா.
அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான்.
மடியில் உட்கார முடியாது.
செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் செவ்வாயுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்களில் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. எது அதிகமான கர்ம தோஷத்தை கொடுக்கும்? எது அதிகமான கர்ம தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா, அதிகமான கர்ம தோஷத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது கார்த்திகை நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் என்ன சொன்னா ஒரு உபய ராசியில் இருக்கிற நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்கிற நட்சத்திரம். மூல நட்சத்திரம் குரு வீட்டில் இருக்கிற நட்சத்திரம். சரியா? ஆனால் அதே சமயத்தில் கார்த்திகை நட்சத்திரம் என்பது செவ்வாய் வீட்டில் இருக்கின்ற கார்த்திகை நட்சத்திரத்திற்கு செவ்வாயே தோஷமானவராக வந்தார்னா எப்படி இருக்கும்? எனக்கு ஒரு கார்த்திகை நட்சத்திரத்திற்கு என்ன சொன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு முதல் பாதத்துக்கு இடம் கொடுத்திருக்காரு. அப்படியே அதோட தொடர்ச்சியே வரும் இல்லையா? அப்ப யார் தோஷமா இருக்கிறது? கார்த்திகை நட்சத்திரத்திற்கு செவ்வாயே தோஷமாக வருகின்ற காரணத்தினால் அதிகமான கர்ம வினைகளை அனுபவிக்கக்கூடியதும் வாழ்க்கையில் என்ன சொன்னா களத்திர தோஷம் என்று சொல்லக்கூடிய கணவன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்தித்து இல்லற வாழ்க்கையில் இல்லற இன்பமே என்ன சொன்னான்னா கோபத்தாலும் தாபத்தாலும் புரிந்து கொள்ளக்கூடிய மனோநிலை இல்லாத ஒரே ஒரு காரணத்தினாலும் தன்னுடைய வாழ்க்கையை தானே அழித்து கொண்டு சீக்கிரமே பரலோகம் போகக்கூடிய ஒரே நட்சத்திரம் கார்த்திகை தான். அதுல ஒரு கிரகம் இல்லாம இருப்பது நல்லது, இல்லாமல் இருப்பது நல்லது. அதான் என்ன சொன்ன, சதாசிவ நட்சத்திரம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த சதாசிவ நட்சத்திரத்துல கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்க்கல. அதே சமயத்துல உத்தர நட்சத்திரம் சதாசிவ நட்சத்திரமாகவும் உத்திராட நட்சத்திரம் சதாசிவ நட்சத்திரமா ஏன் முன்னோர்கள் சேர்த்தாங்க? காரணம் இல்லாமல் கிடையாது. கார்த்திகை என்பது நெருப்பு. கார்த்திகை என்பது நெருப்பு. நெருப்பு தான் அதோட எம்பளம். எப்ப பார்த்தாலும் நெருப்பு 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 நெருப்பாவே இருந்துகிட்டே இருந்தா, நெருப்பாவே இருந்துட்டு இருந்தா அந்த நெருப்பு என்ன சொன்னேன், எவ்வளவு நேரத்துக்கு தான் நீங்க நெருப்புல உட்காந்துருப்பீங்க? இந்த வெளிச்சத்துல பேசிட்டே இருக்கேன், எவ்வளவு நேரத்துல பேசணும்? ஒரு 2 மணி நேரம் பேசினோம்னா அதுக்கடுத்து என்ன சொன்ன ரிலீஃப் ஆயிடும். அதுக்கப்புறம் 24 மணி நேரம் ஒரு மனுஷன் நெருப்புக்குள்ளே உட்காந்துருந்தானே எப்படி இருக்கும்?
அப்ப கார்த்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் அதிகமான தோஷத்தையும் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவித்துக் கொண்டு இல்லறத்தில் வாழவும் முடியாமல் இளமையில் விதவை கோலத்தை பூணுகின்ற ஒரு நட்சத்திரம். இளமையில் விதவை கோலத்தை பூணுகின்ற ஒரு நட்சத்திரம். அப்ப இளமையில் விதவை கோலத்தை பூணுகின்ற ஒரு நட்சத்திரமாகவும், அப்படியே பார்த்தாலும் கணவரிடம் வந்து இருந்தாலும் காலத்தாலும் சூழ்நிலையாலும் குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் வேறு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் கார்த்திகை. அதுல ஒரு கிரகம் இருந்து விட்டால் கண்டிப்பாக போராட்டம் தான். அதுல ஒரு கிரகம் இருந்து விட்டால் கண்டிப்பாக போராட்டம் தான். அப்ப அந்த கிரகம் இருந்துச்சுன்னா வந்து என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது பெரிய பெரிய போராட்டங்களை வந்து கண்டிப்பாக இன்று வரை சந்தித்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்னா, நெருப்பிலும் செவ்வாய் சாபம் பெற்று, செவ்வாய் என்பது என்ன? செவ்வாய் என்பது என்ன சொன்னா மங்களக்காரன் சாபம் பெற்றது. அந்த மங்களக்காரன் சாபம் பெற்று மங்களக்காரனுடைய வீட்டிலே உட்கார்ந்துருக்குது. தலைப்பகுதி அங்க உட்காந்துருச்சுன்னா அப்புறம் வாழு பூரா அங்கிட்டு போய் தள்ளி இருக்குது. அவ்வளவுதான், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்புல வந்து ஒரு குழந்தை பிறந்து விட்டால் கண்டிப்பாக வருத்தத்தை தவிர வேற ஒன்றுமே இருக்காது. வருத்தத்தை தவிர வேண்டும் வேற ஒன்றும் இருக்காது. கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவரால் குடும்பத்தில் வந்து மனைவியை பெரிய சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் சாட்டிஸ்பேக்ஷனாகவும் இல்லற வாழ்க்கையில் வந்து சுகம் சுதந்திரம் சுகபாகங்களை வந்து கொடுக்கவே முடியாது. கொடுக்கறதுக்கு உண்டான மனோநிலை இருக்காது, வராது. வராது என்பதை வந்து தோஷமாக பெற்று விட்டார்கள். தோஷமாகி போச்சு. என்ன காரணம்னா, இந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்திற்குண்டான கிரகம் சுகஸ்தானத்தில் போய் நேசம், 10ஆம் இடத்துல போய் வந்து உச்சம். இந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரக தோஷம் என்பது 10ஆம் இடத்துல கொண்டு போய் வந்து உச்சமாயிரும். இவன் என்ன நினைப்பான்னா வந்து எப்ப பார்த்தாலும் தொழில் தொழில் தொழில், 10ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய கர்மாவை மட்டுமே கவனிச்சு அதை வந்து வலிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய 4ஆம் பாகம் என்று சொல்லக்கூடிய சுகம், 4ஆம் பாவத்திற்குண்டான அந்த சுகத்தை வந்து இழந்துருவான். 4ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்புக்கு தேவையான அனைத்து விதமாக சுகபோகங்கள், அந்த என்டர்டெயின்மெண்ட், ஹாப்பினஸ் அனைத்தும் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த ஒரு தன்மை வந்து இந்த நபருக்கு வந்து என்ன சொல்றான்னா கிடைக்காத காரணத்தினால் உள்ள வந்து என்ன சொல்றான்னா ராகு புகுந்துருவான்.
உள்ள வந்து ராகு புகுந்துரும். ஏன் ராகு புகுறான்? ராகு தான் இவனுக்கு வந்து என்ன சொன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம். அந்த 22வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த இது என்ன அது என்ன சொல்றான்னா நோய் கிருமிகளை உண்டாக்கக்கூடிய இடமாக வந்துடும். அப்ப நோய் கிருமிகளை உண்டாக்கக்கூடிய இடமாக வந்து ஒன்று மேசத்தில் பிறந்திருந்தால் 11ஆம் இடமாக வரும், ரிஷபத்தில் பிறந்திருந்தால் 10ஆம் இடமாக வரும். அப்ப என்ன செய்வான்? 10ம் 11ம் காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடம் என்பது எல்லா மனிதனுக்குமே ஒரு கர்மஸ்தானம் தான். அதன் மூலமாக வந்து என்ன சொன்னா மேல ஏதாவது இழுத்து விட்டுரும். அப்படி இல்லைன்னா 11 என்று சொல்லக்கூடிய மேசத்தில் போய் பிறந்தனா 11 என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத லாபங்களை வந்து நிறைய அனுபவிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து மனதிற்குள் இருத்தி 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 என்ன செய்யும்னா காலத்திலும் வந்து என்ன சொன்னா அந்த சிந்தனையிலே இருந்து இவனுக்கு என்ன சொல்றான்னா வந்து தொழிலால் ஒண்ணு கெட்டு போவான், லாபத்தால் கெட்டு போவான். அப்ப இதை ரெண்டையும் வந்து அதிகமா வச்சுட்டு கடைசியில் வந்து இவன் எதை சம்பாதித்தானோ, எதை வந்து அதிகமாக ஆசைப்பட்டானோ அதுவே இவனுக்கு வந்து என்ன சொன்னானா இவனுடைய உடம்பை இவனால காப்பாத்திக்க முடியாது. இவனுடைய உடம்பை இவனால காப்பாத்திக்க முடியாது. என்ன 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 சூரியன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமாக இருந்தால் எங்க போய் சுக்கிரன் வீட்டுல போய் நேசமாயிடலாம். சுக்கிரன் வீட்டுல நேசமாயிடலாம். அதே சமயத்தில் இவனுக்கு தோஷமான கிரகம் வந்து கடகத்தில் வந்து என்ன சொன்னா நேசமாகி விடுகிறது. அப்ப எப்பயுமே 10ஆம் பாவத்தில் ஒரு கிரகம் வந்து உச்சமாகிறது என்று சொன்னால் அது திக்பலம் தான். திக்பலம் என்று சொல்லுவது என்ன சொல்றான்னா, திக்பலம் இருந்தாலும் என்ன சொல்றான்னா ஒரே வந்து என்ன சொன்னான்னா அரசவை என்பதுதான் திக்பலம். ஒரு மனிதனுக்கு தனி மதிப்பு கொடுக்கக்கூடியது திக்பலம். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட புகழ் வந்து திக்பலம் தான். அந்த திக்பலம் உடைய நபர்கள் வந்து கல்யாண வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படுவார். எந்த கிரகம் வந்து ஒரு இடத்தில் வந்து வலிமையாகிறதோ அதற்கு எதிரான இடத்தில் நீசமாயிரும். அப்ப இவங்க என்ன செய்வாங்க, உச்சமான இடத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து, ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது, எப்பயுமே வந்து தன்னுடைய சுயமரியாதையை மட்டுமே அதிகமாக எதிர்பார்த்து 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 இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தவன் நமக்கு சவரி வீசிக்கிட்டே இருக்கணும், அடுத்தவன் நம்ம மதிக்கணும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால பிரச்சனை வந்துடும், யாரு கூடயும் ஒட்டாது. அப்ப கர்ம நட்சத்திரம் என்பது எல்லாமே ஒரு சாப்பாடு மட்டும் அதிகமாக இருந்தா போதாது, அதற்கு தேவையான குழம்பு, அதற்கு தேவையான வந்து எல்லா பச்சனங்களும் சேர்ந்தால்தான் சோத்துக்கு மதிப்பு. என் வீட்டுல நிறைய சோறு இருக்குது, ஓகே ரைட்டு வச்சுக்கோங்க, ஆனா தொட்டுக்க ஊறுகாய் இல்லை அப்படின்னா என்ன பிரயோஜனம்? சரி, என் வீட்டுல குழம்பு பாயாசம் எல்லாமே நிறைய இருக்குது, கடைசியில் என்ன சொன்ன, என் வீட்டுல சோறு இல்லை. இப்படித்தான் இவங்க வாழ்க்கை.
இதை சமன்படுத்த இவர்களுக்கு தெரியாது. செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் வந்து மூர்க்கன், முரடன். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இந்த மூர்க்கன் முரடனை சமாதானப்படுத்துவதற்கு சரியான சுக்கிரன் தான் தேவை. ஜோதிட சாஸ்திரத்துல அதான் சொல்லியிருக்கான். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தை சமாதானப்படுத்தி வந்து அவர்களை வந்து ஆசுவாசப்படுத்தி இன்பத்தை பெற வைத்து அந்த இன்பத்தின் மூலமாக துய்த்த பிறகு வந்து சுகமாக தூங்குவதற்குண்டான ஆதிபத்தியத்தை இவர்களுக்கு வாக்கப்பட்ட கணவராலும் முடியாது. இவர்கள் எந்த மாப்பிள்ளைக்கு வாக்கப்படுறாங்களோ அந்த பெண்களுக்கு முடியாது, டெபனட்டா முடியாது. எல்லாம் இருக்கான். உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா அந்த இது சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு சுக்கிரனை நீங்க பயன்படுத்த தவறிடுறீங்க. சுக்கிரனை பயன்படுத்த எதுக்கு சுக்கிரனை பயன்படுத்த தவறு? சுக்கிரன் எதுக்கு வந்து என்ன சொன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு தேவை. சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து, சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து பரணி என்று சொல்லக்கூடிய பரணியோ பூரமோ பூராடமோ இந்த நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து 27வது நட்சத்திரமாகவும் 9வது நட்சத்திரமாகவும் அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து 18வது நட்சத்திரமாகவும் வரும். இந்த 18வது நட்சத்திரம் என்ன செய்யும்? 18வது நட்சத்திரம் என்ன சொல்றான்னா வந்து தட்சண வேதையை கொடுத்துரும். தட்சண வேதையை கண்டிப்பா கொடுக்கும். அதே சமயத்துல வந்து 27வது நட்சத்திரம் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தையும் மதிப்பையும் கொடுத்தாலும் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு எது தோஷமோ செவ்வாய்க்கு தோஷம், செவ்வாய் தோஷமாக இருக்குது இல்லையா, உங்ககிட்டே இருக்குது. உங்களுக்கு 27வது நட்சத்திரமாகவும் 9வது நட்சத்திரமாகவும் 18வது நட்சத்திரமாகவும் வருகின்ற காரணத்தினால உங்களிடையுமே அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இருந்தாலும் உங்களுக்கு தோஷமான கிரகத்திற்கு வந்து 7வது நட்சத்திரமாக சுக்கிரன் வந்து விட்ட காரணத்தினால், 7வது நட்சத்திரம் என்னது? வதம். அப்ப நெருப்பை குளிர்விக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? சுக்கிரனிடம் தான் இருக்குது. அப்ப நெருப்பை வந்து என்ன சொல்றான்னா வந்து குளிர்விக்கக்கூடிய தன்மை, நெருப்பை குறைக்கக்கூடிய தன்மை, நெருப்போடைய தன்மையை வந்து குறைக்கக்கூடிய நெருப்போடைய அந்த ஆதிபத்தியத்தை சூடை வந்து இதமான சூடாக பயன்படுத்தி அதை சரி பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் சுக்கிரனிடம் தான் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தோஷம் பெற்ற கிரகமாகிய செவ்வாய்க்கு 7வது நட்சத்திரமாக சுக்கிரன் வந்துவிட்ட காரணத்தினால் பொண்டாட்டியால் உங்களுக்கு பெரிய லாபம் இருக்கிறது, புருஷனால் உங்களுக்கு பெரிய லாபம் இருக்காது. எப்பயுமே நீங்க ஒண்ணு எடுத்துக்கிடுங்க, உங்களுடைய அழிவு எங்கே இருக்கிறது? உங்களுக்கு தோஷமான நட்சத்திரத்திற்கு 7வது நட்சத்திரம் தான்.
நல்லா எல்லாரும் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு தோஷமான நட்சத்திரம் எதுவோ, எல்லாருக்கும் ஒரு தோஷமான சார், நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு ஒரு தோஷம் அப்படிங்கிறது சூரிய தோஷம், சந்திர தோஷம், செவ்வாய் தோஷம், புதன் தோஷம், குரு தோஷம், சுக்கிர தோஷம், சனி தோஷம், ராகு தோஷம், 8 தோஷம். இந்த தோஷங்களுக்கு தோஷமான கிரகத்திற்கு நல்லா செக் பண்ணி பாருங்க. இப்ப ஒரு மனிதன் செவ்வாய் தோஷத்தில் பிறந்து விட்டால் அவனுக்கு சுக்கிரன் தான் பயங்கரமான எதிரியாக வந்து விடுவான். வாழ்க்கை நல்லா இருக்கு. சுக்கிரன் தான் வாழ்க்கை, லக்ஸுரிஸ். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், கார்த்திகை நட்சத்திரம், செவ்வாய் சாபம், வாகனத்தில் விபத்து ஏற்பட்டு 2 காலும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு கால் துண்டா ஒடிஞ்சு அதற்கு பிறகு சரியாகி கடைசி வரைக்கும் கம்பூடிக்கிட்டு தான் இருந்தார். ஏன் வாகனம் வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து 27வது நட்சத்திரமாகவும் 8வது 9வது நட்சத்திரமாகவும் 17 18வது நட்சத்திரமாகவும் தானே சுக்கிரன் இருக்கிறது. சுக்கிரன் என்று சொன்னால் வாகனம் தானே. ஏன் உங்களுக்கு அடிபட்டதுன்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து தோஷமான கிரகத்திற்கு 7வது கிரகம் என்னைக்கும் உங்களை இம்சப்படுத்திட்டே இருக்குங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கணும். அதை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிடணும். இவங்க அந்த கண்ட்ரோல்ல வச்சுக்கிட மாட்டாங்க, வச்சுக்கிட மாட்டாங்க. அப்ப வச்சுக்கிட மாட்டாங்கன்னா என்ன பண்றது? காலத்திற்கும் பிரச்சனை தான். அதே மாதிரி சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய், சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் வந்திருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன் என்னைக்கு இருந்தாலும் உங்க கணக்கு பிள்ளை உங்களை சோழி முடிச்சிரும். ஆமா, உங்களுக்கு கணக்கு வழக்கு பார்த்து உங்களுக்கு பெர்சனலான உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்னைக்கு இருந்தாங்க. அப்ப சூரியனுடைய தோஷமுடையவர்கள் புதனுடைய நட்சத்திரத்தில் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் சந்திரனுடைய தோஷம் உடையவர்கள் சந்திர தோஷத்திற்கு அதுக்கடுத்து சந்திரனுடைய தோஷத்துக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து 7வது நட்சத்திரம் வத நட்சத்திரம். அப்ப வத நட்சத்திரத்திட்ட நம்ம கவனமா இருக்கணும். அப்ப சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேதுவிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். கண்டிப்பா வந்து என்ன சொன்னான்னா சந்திரனுக்கு எப்பயுமே கேது வந்து என்ன சொன்னான்னா அழிவை கொடுப்பான். ஆமா, நமக்கு எது தோஷமோ அந்த நட்சத்திரத்திற்கு 7வது நட்சத்திரம் வத நட்சத்திரமாக வந்துரும். அப்ப செவ்வாயுடைய தோஷம் பெற்ற இந்த நட்சத்திரத்திற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா 7வது நட்சத்திரம் செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன். கரெக்டா வந்துருச்சா? அதற்கு முன்னாடி என்ன சொல்றான்னா வந்து சந்திரனுக்கு 7வது வதத்தை கொடுக்கக்கூடியது கேது.
சூரியனுக்கு வதத்தை கொடுக்கக்கூடியது புதன். இப்படியே வரிசையா பாத்துருங்க. இதில் வந்து நீங்கள் பாதிப்படைந்திருப்பீர்கள். ஏன்னா இது என்னுடைய அனுபவம். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் ஒரு டாபிக் எடுத்தோம்னா இதோட எல்லாமே பிரான்ச்சஸ் தான். அப்ப கர்ம நட்சத்திரங்களில் செவ்வாய்க்கு வந்து அதிகமான பிரச்சனை என்று சொல்லக்கூடியதில் கார்த்திகை நட்சத்திரத்திற்குத்தான் இல்லற வாழ்க்கையும் மாங்கல்ய தோஷமும் இளமையில் மரணிப்பும் கணவன் சீக்கிரம் இறந்து பெண்களாக இருந்தால் விடோவாக இருக்கிற தோஷமும் கண்டிப்பா இருக்கும். அதே சமயத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் இல்லற வாழ்க்கையில் சிறப்பு இருக்காது, சிறப்பு இருக்காது. இதற்கு என்ன செய்யணும்? எம்பெருமான் முருகப்பெருமானை நீங்கள் அடிக்கடி வழிபாடு பண்ணணும். முருகன் கோயிலுக்கு அடிக்கடி போங்க. முருகனே தஞ்சம், கடைசி வரைக்கும் முருகனே தஞ்சம். ஒவ்வொரு மனிதனும் 6 மாசத்துக்கு ஒருக்க ஒவ்வொரு படை வீடுகளா போங்க. அப்ப அந்த பஞ்சபூதங்களில் வந்து என்ன ஒவ்வொரு ஸ்தலங்களும் அறுபடை வீடுகளும் ஒவ்வொரு பூதத்தை சரி, ஒவ்வொரு பூதத்தை வந்து என்ன சொன்னா ஒவ்வொரு உடலில் இருக்கின்ற ஆதார சக்திகளை சரிப்படுத்தக்கூடிய இதாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் எப்பயுமே என்ன செய்யணும் அப்படின்னா, திங்கக்கிழமை நைட்டு போய் தங்கணும், செவ்வாய்க்கிழமை அந்த திருச்செந்தூர் அப்படியே வரிசையா போயிட்டு வந்தா தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் அனைத்தும் தீர்ந்து நீங்கள் சுபிட்சமான நபர்களாக வாழ முடியுமே தவிர இல்லைன்னா வாழ முடியாது. இதுதான் இதை வந்து இருக்க நம்ம அடிக்கடி என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து என்ன செய்யணும், ரத்த தானம் பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்க. கொஞ்சம் இந்த பல் டாக்டரு பல் சார்ந்த விஷயத்தில் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லணும், உதவி பண்ணுங்க. பல் டாக்டரை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் வந்து உங்களுடைய தோஷத்தை வந்து போக்கக்கூடியது. ஆனால் உங்களால் அதெல்லாம் முடியாது. நீங்களே வந்து என்ன சொன்ன வலிமையான ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்துட்டு இவனுக்கெல்லாம் போய் வந்து வேற வேலை இல்லை, இது என்னடா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வரும். ஆனால் கண்டிப்பாக என்ன சொல்றான்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா சிறப்பில்லாதது சுக்கிரனா போயிட்டான், சிறப்பில்லை. அப்ப அந்த சுக்கிரன் தான் பெரிய பாதிப்பு, இல்லற வாழ்க்கை பாதிப்பு. இல்லற வாழ்க்கையில் இன்பங்களில் வந்து சரியான கருத்து மோதல்களை ஏற்படுத்தி வந்து சுக்கிரன் வந்து அதிகமான தோஷத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து பிரிச்சு விட்டுரும். அதனால முருகன் கோயிலுக்கு போகும்போதுதான் அங்கே இருக்கிற வள்ளி தெய்வம், எப்பயுமே முருகன் கோயிலுக்கு போனாலும் முருகனுக்கு ஒரு மாலை செவ்வரளி மாலையும், வள்ளி தெய்வானைக்கு வந்து என்ன சொன்னான்னா மல்லிகைப்பூ மாலையும் வாங்கி போட்டு வந்தால் இந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் இருக்கின்ற அதிகமான அதிதீகமான இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்க வீட்டுல வந்து எப்பயுமே முருகப்பெருமானுடைய படம் வள்ளி தெய்வானையுடன் மனக்கோலத்தில் இருக்கின்ற படத்தை சென்டர் ஹாலில் மாட்டுங்க. டெய்லி வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டு பத்தி காட்டுங்க. இரவு சாப்பிட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி ரெண்டு பத்தி காட்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறுவதற்கு வழி கிடைக்கும் என்று கூறி, கருத்துக்கள் ஏதாவது என்ன யாரையும் புண்படுத்துவதாக இருந்தால் தயவு செய்து பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஜோதிடத்தில் உண்மை உரைக்கும் போது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். சில பேர் நல்லா இருக்கலாம், அது உங்க முன்னோர்கள் செய்த புண்ணியமாக இருக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.